கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கு செய்தியினுடைய தலைப்பு 2012 உலகம் அழியுமா தான் இன்னைக்கு உள்ள தலைப்பு. 2012 உலகம் அழியுமா? ஏன்னா இன்னைக்கு எல்லா இடங்களிலும் இந்த புது வருஷம் ஆரம்பிச்சதிலிருந்து எல்லா இடங்களில் பல்வேறுபட்ட கோணங்களில் பல்வேறுபட்ட துறைகளில் ஒரு கியூரியாசிட்டி, ஒரு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உள்ளார்வம், இந்த உலகம் அழிய போகுதுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம். அதில் என்னுடைய ஆண்டவருடைய இறைப்பணியாளனுங்கிற முறையில் அதுக்கு என்னுடைய பதில் எடுத்த உடனே சொல்கிறேன். எடுத்த உடனே 2012 உலகம் அழியாது. அதான் என்னுடைய இந்த நிகழ்ச்சியில் எடுத்த உடனே என்னுடைய பதில். 2012 உலகம் பல்வேறுபட்ட வியூகங்கள், பல்வேறுபட்ட கருத்துக்கள் உலாவுகிற இந்த சூழலில் ஒரு இறைப்பணியாளன் என்ற முறையில் 2012 உலகம் அழியாது, அழியவே அழியாது. ஏன் அப்படின்னா, நம்முடைய திருமறை விவிலிய புஸ்தகத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே சொன்ன ஒரு அருமையான வார்த்தை. அதை வச்சுக்கிட்டு தான் நான் என்ன பண்ண, எடுத்த உடனே 2012 உலகம் அழியாதுன்னு சொன்னேன். நான் சொன்னதுக்கு பின்னணி, நான் இப்படி சொல்வதற்கு அடிப்படை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து திருவாய் மலர்ந்து அருளின அவருடைய ஜீவ வார்த்தை. அது என்னன்னு இப்போ வாசிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 6வது வசனம். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே. இனிமேதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையை வாசிக்க போறேன். இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது.
அவரே சொன்னதுக்கு அப்புறம் எப்படி 2012 உலகம் அழியும் அப்படிங்கிற ஒரு யூகங்களை, அப்படிப்பட்டதான ஒரு கருத்துக்களை என்னால் ஏற்க முடியாது. ஏனென்றால் இயேசு சொல்கிறார், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியது, சில அறிகுறிகள் சில காரியங்கள் எல்லாம் சம்பவிக்கின்றார், சம்பவிக்க வேண்டியது. ஆனாலும் முடிவு உடனே வராது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு, அவருடைய இறைப்பணி, அவருடைய தியாக கல்வாரி மரணம், உயிர்த்தெழுதல், பரத்துக்கேறுதல் என்ற வேதாகம அடிப்படை கோட்பாடுகளை 4 சுவிசேஷமும் சொல்கிறது. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். முடிவு உடனே வராதுன்னு சொன்ன இரட்சகருடைய வார்த்தையை இப்ப நான் எங்க வாசித்தேன்னா, மத்தேயு எழுதும் நற்செய்தி நூல்ல வாசித்தேன். யோவான் நற்செய்தி நீங்களாக மத்தேயு, மார்க்கு, லூக்கா 3 நற்செய்திகளிலும் கிறிஸ்து இதே வார்த்தையை பயன்படுத்துகிறார். முடிவு உடனே வராது. எது? மத்தேயு, மார்க்கு, லூக்கா 3 நற்செய்திகளிலும் கிறிஸ்து இயேசு சொல்கிறார், உலகத்தின் முடிவு என்பது உடனே வராது. இப்ப நான் வாசித்தது மத்தேயு 24:6 வாசித்தேன். இதே ஸ்டேட்மெண்ட் மார்க்கு எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம், மார்க் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் வாசிக்கிறேன் பாருங்க. யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படும் பொழுது கலங்காதேயுங்கள், இவைகள் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. இது மார்க். அதே போல லூக்கா எழுதின நற்செய்தி நூல் 21ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. மூன்றாவது முறையாக அதே ஸ்டேட்மெண்ட்டை கிறிஸ்து இயேசு வலியுறுத்துகிற ஒரு காரியம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அங்கேயும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அதே ஸ்டேட்மெண்ட் என்ன பண்றார், வலியுறுத்துகிறார். யுத்தங்களையும் கலகங்களையும் குறித்து நீங்கள் கேள்விப்படும்போது பயப்படாதிருங்கள், இவைகள் முன்னதாக சம்பவிக்க வேண்டியதே. திருப்பி, ஆனாலும் முடிவு உடனே வராது. ஆகவே தான் இந்த நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்தில் உலகம் அழியுமா என்ற கேள்விக்கு எடுத்த எடுப்பிலேயே அழியாது என்று நான் திடமாக சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டுடைய அது என்ன சொல்றது, பேசிக் அடிப்படை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு எழுதும் சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 6வது வசனம், மார்க் 13:7, லூக்கா 21:9, 3 நற்செய்தி நூல்களிலும் அவர் தெளிவாய் சொல்லியிருக்கிறார், முடிவு உடனே வராது.
ஆகவே இந்த உலகம் அழிகின்ற இந்த செய்தி, அதுவும் இந்த வருடம் உலகம் அழியுமா என்ற செய்தி, உடனே அது சம்பவிக்காது. சரி, ஒரு முறை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மலையில் அமர்ந்திருக்கிறார். அப்பொழுது சீஷர்களெல்லாம் அமர்ந்திருக்கிற இயேசு கிறிஸ்துவினிடத்தில் சென்று ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். அது என்ன கேள்வி என்றால், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 3-4. நான் வாசிக்கிறேன். மத்தேயு 24:3-4. பின்பு அவர் ஒலிவ மலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும், அது பாருங்க வார்த்தை வருது பாருங்க, உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். ஆக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது, ஒலிவ மலையில் அமர்ந்திருக்கும் பொழுது, அவருடைய சீஷர்களெல்லாம் அவரை சூழ்ந்து கொண்டு இந்த கேள்வியை கேட்கிறார்கள். குறிப்பாக இந்த கேள்வி, அது என்ன? உலகத்தின் முடிவு எப்பொழுது வரும்? உலகத்தின் முடிவு எப்பொழுது வரும்னு இந்த கேள்வியை கேட்கிறாங்க. கேட்ட உடனே பாருங்க, இயேசு கிறிஸ்து மனசுல என்ன இருக்கு பாருங்க. உலகம் முடிஞ்சிருமா அப்படின்னு கேட்கும்போது அவருடைய உள்ளத்திலிருந்து வந்த வார்த்தையை பாருங்க. 24ஆம் அதிகாரம் 4வது வசனம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று. என்ன அருமையான தேவகுமாரன். ஐயா, இந்த உலகம் எப்பயோ முடிய போகுது, முடிஞ்சிருமா? உடனே அவர் சொல்றார், ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு ஏமாற்றாதபடிக்கு நீங்கள் விழிப்பாயிருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உள்ளத்திலேயே அந்த 2000 வருஷத்துக்கு முன்பதாகவே உலகம் இப்ப அழிய வேண்டிய அவசியம் என்ன, உலகம் அழிந்துதான் தீர வேண்டிய என்ற நிர்பந்தம் என்ன? அப்படி யாராவது நம்புனீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு இயல்புக்கு மாறின, இயற்கைக்கு மாறின ஒரு நிகழ்ச்சி தானே. ஆகவே நீங்கள் எச்சரிக்கையா இருங்கள்னு அவர் சொல்றதை பார்க்கிறோம். ஆக அது மட்டுமல்ல, இதை விட இன்னும் அற்புதமான ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்ல போற பாருங்க. இது ஒரு பக்கம். இது இயேசு கிறிஸ்து உயிரோடு இந்த பூமியில இறைப்பணி செய்யும் பொழுது, ஒலிவு மலையில் அமர்ந்திருக்கும் பொழுது சீஷரெல்லாம் வந்து இந்த உலகத்தினுடைய முடிவு எப்ப சம்பவிக்குன்னு கேட்டதை தான் நான் வாசித்தேன். இப்ப நான் வாசிக்க போறது என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவைக்கு சென்று தன்னுடைய தியாக பலியை நிறைவேற்றி மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து இப்ப பரத்துக்கு போக போறார், பரலோகத்திற்கு ஏற போறார். இன்னும் சொல்லப்போனா அந்த நேரத்துல சீஷர்கள் போய் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அது எங்க வாசிக்கிறோம்? இந்த விவிலிய புஸ்தகத்தில் அப்போஸ்தலர் நடபடிகள் புஸ்தகம் முதல் அதிகாரம், அப்போஸ்தலர் நடபடிகள் புஸ்தகம் முதல் அதிகாரம் 6-7 வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் 1:6-7. அதுல, அப்பொழுது கூடி வந்திருக்கிறவர்கள் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, இக்காலத்திலேயா ராஜ்யத்தை இஸ்ரவேலுக்கு திரும்ப கொடுப்பீர் என்று கேட்டார்கள். உடனே அடுத்தது, அவர் பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்திலே வைத்திருக்கிற காலங்களையும் பிதாவானவர் தன்னுடைய ஆதீனத்தில் வைத்திருக்கிற வேலைகளையும் அறிகிறது, தெரிஞ்சு கொள்றது உங்களுக்கு அடுத்ததல்ல. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24:3-4 சீஷர்கள் கூடி உலகத்தின் முடிவு எப்போ வரும்னு கேட்டாங்க. அதுக்கு யாரும் உங்களை ஏமாற்றாதபடிக்கு வெளிப்பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு பக்கம் முடிஞ்சு போச்சு. இப்ப கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிட்டத்தட்ட பரத்துக்கு ஏறுகிற ஒரு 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 நேரம். அப்பவும் வந்து இந்த யாரு சீஷர்கள் கேட்கிறாங்க, எப்பொழுது உம்முடைய ராஜ்யத்தை இந்த பூமியில் ஸ்தாபிப்பீர்? கிட்டத்தட்ட இது என்ன அடையாளம்னா, இப்ப நம்ம கேட்கிறோமே உலகம் முடிஞ்சிருமா, அந்த அந்த அர்த்தத்துல அந்த தொனியில கேட்கிற ஒரு கேள்வி. எப்பொழுது ஆண்டவரே உம்முடைய இஸ்ரவேலுக்கு, ஏன்னா இதை நான் விளக்க ஆரம்பிச்சு அது வேற சப்ஜெக்ட் போயிடும், இஸ்ரவேலுக்கு ராஜ்யத்தை திரும்ப கொடுப்பீர். ஒரே வார்த்தை புரிஞ்சுங்க, எப்பொழுது இந்த உலகம் யுகம் முடியும், புது யுகம் ஆரம்பிக்குங்கிற அர்த்தத்துல கேட்கிறாங்க. அதுக்கு இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, பாருங்க ரொம்ப நல்லா இருக்கு, எப்போ முடியும் ஒரு யுகம் எப்போ ஆரம்பிக்குங்கிறது பிதாவானவருடைய பிரசனத்துல இருக்குது. என்னை அனுப்பின பிதாவானவருடைய ரகசிய டைரியில அவருடைய ஆதீனத்துல இருக்குது. அதை தெரிந்து கொள்றது உங்களுக்கு அடுத்ததல்லவேன்றார். என்னங்க இது? அப்புறம் உங்களுக்கு இது அடுத்தது இல்லை. எப்ப நான் வருவேன், எப்ப அந்த ராஜ்யத்தை தருவேன், எப்ப இந்த உலகம் அழியும், எப்போ புது உலகம் ஆரம்பிக்கும், இது கடவுள் சம்பந்தப்பட்ட காரியம், பிதா சம்பந்தப்பட்ட காரியம். அதுல சில அவர் வச்சிருக்காரு. அதை அறிவதற்கு அது உங்களுக்கு அடுத்தது இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா எதுக்கு வீணான யூகங்கள் போக்குவரத்துங்கிறது இந்த வேதவசனத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்குறோம். அது மட்டுமல்ல, முக்கியமான ஒரு விஷயம். இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வருது. இப்போ நான் வந்து ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவர் இஸ்ரவேலுக்கு இந்த காலத்திலே ராஜ்யத்தை குறிப்பு, உடனே என்னை பார்த்து சொல்றார், சேகர், பிதாவானவருடைய ஆதீனத்தில் இருக்கிற காலங்களையும் வேலைகளையும் நீ அறியறது உனக்கு அடுத்தது இல்லடா. உடனே நான் ஒரு கேள்வி கேட்குறேன், சரி அப்போ உலகம் எப்போ முடியும்னு நான் தெரிஞ்சுக்கிறது எனக்கு அடுத்தது இல்லைன்னா நான் என்னதான் செய்யணும்? அவர் சொல்றாரு பாருங்க, அடுத்த வசனத்தில் என்ன சொல்றார்? அடுத்த வசனம்னா அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும், அப்படி வரும் பொழுது நீங்கள் பெலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும், இனிமே சொல்ற வார்த்தை தான் முக்கியங்க, எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். அப்ப என்ன அர்த்தம்? எப்போ உலகம் அழியும், எப்போ இரண்டாவது வருகை வரும், எப்பொழுது புது யுகம் ஆரம்பிக்குன்னு ஏன் தவியா தவிக்கிற? இதெல்லாம் ஆன்சர் இருக்குது, பிதா கிட்ட இருக்குது. ஆனா அதை நீ இப்ப தெரிஞ்சுக்கிறது உன் வேலை இல்லை. அப்ப நான் ஒரு கேள்வி கேட்க, அப்புறம் என் வேலை என்னப்பா? உன் வேலை என்னன்னா, நீ எங்க குடியிருக்கிறியோ, எங்க உன் குடும்பத்தோடு இருக்கிறியோ, எந்த நாட்டில் இருக்கிறியோ, எந்த மாவட்டத்தில் இருக்கிறியோ, எந்த ஸ்ட்ரீட்ல இருக்கிற, எந்த டோர் நம்பர் இருக்கிற, உனக்கு என்ன வேலை, இதன் மத்தியில நீ எனக்கு சாட்சியா இரு. இதுதான் உனக்கு அடுத்தது. நீ இந்த பூமியில, இந்த பூமி இருக்கிற வரைக்கும், இந்த பூமியிலே கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து வாழுகிற நாள் வரைக்கும் நீ இந்த பூமியில எதுல ஃபோக்கஸ் பண்ணணும்னு தெரியுமா? நான் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியா இருக்கணும். என்னை பார்ப்பவர்கள் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளை என்று அவர்கள் உணர வேண்டும். என்னுடைய நடை, என்னுடைய உடை, என்னுடைய பேச்சு, என்னுடைய சிந்தனை, என்னுடைய செயல்பாடுகள், இவைகள் எல்லாமே கிறிஸ்துவை பிரதிபலிக்க வேண்டும். இயேசுவினுடைய ஸ்தானாதிபதி, இயேசுவினுடைய பிரதிநிதி, கிறிஸ்து இயேசுனுடைய பிள்ளை என்பதை நான் சொல்லிக் கொள்ளாமலேயே என்னை சூழ உள்ளவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அது சாட்சி. ஆக நீ போய் சாட்சியாயிரு. உனக்கு அடுத்தது என்னன்னா, நீ ஒவ்வொரு நாளும் எப்படி எனக்கு நல்ல பிள்ளையா சாட்சியா இருக்கணுங்கிறது தான் உன் கவலை. இந்த உலகம் எப்ப முடியுங்கிறது உன் கவலையே கிடையாது. அது பிதாவினுடைய கவலை, அவருடைய ராஜ்யம். ஆகவே என்ன தெளிவா இருக்கு பாருங்க. இப்ப இதை படிச்சுட்டு நான் எப்படி மாத்தி பேச முடியும்? இப்ப எனக்கு இந்த புது வருஷம் 2012 அழியுமா அழியாதாங்கிறது கூட எனக்கு கவலையே கிடையாது. எப்படி 2011, எப்படி 2010, 9, 8, 7, 2 ஒவ்வொரு வருஷத்திலும் அவருடைய கிருபையை பெற்று அவருடைய பலத்தை பெற்று அவருக்கு மட்டும் நான் சாட்சியா இருந்து எனக்குன்னு ஒரு குடும்பம், எனக்கென்று ஒரு திருச்சபை, என்னை நாடி வருகிற ஒரு கூட்ட மக்களுடைய தேவைகளை கிறிஸ்துவினிடத்தில் ஜெபித்து பிரார்த்தனை செய்து கொடுப்பது, எது என்னால் முடியும், எது என்னால் முடியாது, என்னுடைய எல்லை என்ன, இவைகளெல்லாம் அறிந்து ஆராய்ந்து என்னை அவர் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு நாளும் அவருக்கு சாட்சியா இருப்பதில் தான் நான் ஃபோக்கஸ் பண்றேன். என்னுடைய ஃபுல் கான்சன்ட்ரேஷன் அதை நோக்கி தான் இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் வெளியில என்ன நடக்குதுங்க முக்கியம் இல்லை, அந்த வருஷத்தில் என்ன நடக்குன்னு முக்கியம் இல்லை. எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறாய், நீ போய் எனக்கு சாட்சியாயிரு. ஆகவே இதுவே எனக்கு நேரம்பத்தில் சாட்சியா இருக்கிறதே பெரிய வாழ்க்கை. இதுல உலகம் அழியுதா அழியாங்கிறது எனக்கு கிடையவே கிடையாது. ஆனால் இயேசுவின் ஸ்டேட்மெண்ட்டை வைத்து முடிவோ உடனே வராது.
சரிங்க, இப்போ எனக்கு நீங்கள் சாட்சியா இருங்கள் சொல்லிட்டார். எனக்கு இன்னொரு ஒரு காரியம், சரி, இது இயேசு கிறிஸ்து பூமியில இருக்கும் பொழுது நடந்த விஷயம். அவர் பரத்துக்கு ஏறி ஆதி திருச்சபை ஆரம்பிச்சிருச்சு, சர்ச்சை ஆரம்பிச்சிருச்சு. பரிசுத்த பேதுரு ஒரு பிரசங்கம் செய்தார். ஒரே பிரசங்கத்தில் 3000 பேர்கள் ஆதி அப்போஸ்தல காலத்தில், பெந்தேகோஸ்த காலத்தில் மீட்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு சபையில் சேர்த்தார்கள். அதிலிருந்து சபை வளர்ச்சியை ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட சபைக்கு பல்வேறுபட்ட ரகசியங்களை பல்வேறுபட்ட பரிசுத்தவான்கள் பல்வேறுபட்ட காலங்களில் பல்வேறுபட்ட இடங்களில் பரிசுத்தாவின் மூலமாக வெளிப்படுத்தி எழுதியிருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமானவர் பரிசுத்த பவுல் அப்போஸ்தலன். அவர் இந்த வருகையை குறித்து என்ன சொல்றாருங்கிறது நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா வருகையை குறித்து உலகம் அழிகிறது என்னன்னு குறித்து இயேசுவே சொல்லிட்டார், சரிதானா? அவருடைய அப்போஸ்தலன், நான் தெரிந்து கொண்ட பாத்திரம்னு சொன்னாரு. அந்த பவுல் இந்த உலகம் முடிவதை குறித்து என்ன ஐடியா வச்சிருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். என்ன ஐடியா வச்சிருந்தார்னா, ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பாருங்க. இவர் ஒரு தடவை என்ன பண்ணாரு, தெசலோனிக்கே பட்டணத்துக்கு போய் கிறிஸ்து இயேசுனுடைய நற்செய்தியை அறிவித்து அங்கு சில திருச்சபைகளை கட்டினார். யாரு? பரிசுத்த அப்போஸ்தலனாகிய பவுல். இவர் கட்டிட்டு மறுபடியும் என்ன பண்ணிட்டாருன்னா வேற நாட்டுக்கு வந்துடுறார். அந்த தெசலோனிக்கே பட்டணத்துல இவர் ஆரம்பிச்ச அந்த திருச்சபைக்கு ஒரு கடிதம் எழுதுறார். ஒரு கடிதம், ஒரு லெட்டர் ஒன்று எழுதுறார். அது 2 தெசலோனிக்கருக்கு எழுதின நிருபம். 2 தெசலோனிக்கருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம். 2ஆம் அதிகாரத்தில் நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்க போறேன். 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 1-3 வரைக்கும் வாசிக்கிறேன். 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 1, 2, 3. அன்றியும் சகோதரரே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வருகையையும் நாம் அவரிடத்திலே சேர்க்கப்படுவதையும் குறித்து நாங்கள் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறது என்னவென்றால், இதை கவனிக்கணும் நீங்க, ஒரு ஆவியினாலாவது வார்த்தையினாலாவது எங்களிடத்திலிருந்து வந்ததாய் தோன்றுகிற ஒரு கடிதம், அதாவது நிருபத்தினாலாவது கிறிஸ்துவினுடைய நாள் சமீபமாய் இருக்கிறதாக சொல்லப்பட்டால் உடனே சஞ்சலப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். எவ்விதத்திலும் ஒருவனும் உங்களை மோசம் போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாப மனுஷன் வெளிப்பட்டாலொழிய அந்த நாள் வராது. 3 சுவிசேஷத்துல கர்த்தர் சொன்னார், முடிவு உடனே வராது. அப்படியே அந்த கிறிஸ்துவை சுமந்து கொண்டிருக்கிற மூத்த அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் 3ஆம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டு இயேசுவை முகமுகமாய் சந்தித்து தேவதூதர்கள் பரிசுத்தவான்களோடு உறவாடி சபைக்கு பல்வேறுபட்ட ரகசியங்களை கொட்டின ஜீவ அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், வெளிப்பாடு பெற்று, விசுவாசிகளே, நாங்களா ஊழியர்களாக நாங்களாவது அல்லது எங்களிடத்துல வந்த ஒரு லெட்டராவது உங்களை பயமுறுத்தி உங்களை ஒரு மாதிரி அலர்ஜிக்குள்ளே கொண்டு போய், ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனுக்குள்ளே கொண்டு போய், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே கொண்டு போய், ஐயோ உலகம் அவ்வளோதான் முடிய போகுது, இயேசு வந்துட போறாருன்னு அப்படி வந்துச்சுன்னா தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் சஞ்சலப்படாமல் இருங்கள், கலங்காமல் இருங்கள். காரணம், சில காரியங்கள் இந்த பூமியிலே நிகழ வேண்டியிருக்கிறது. அவையெல்லாம் நிகழ வேண்டும், பூரணமாக நிகழ வேண்டும், முழுமையாக நிகழ வேண்டும், சங்கிலி கோர்வையாக பல நிகழ்ச்சிகள் நிகழ வேண்டும். அப்படி நிகழ்ந்து முடித்த பிற்பாடு தான் இந்த உலகத்தின் முடிவு இருக்கும். அந்த நாள் வராது, அதாவது சீக்கிரம் வராது. இன்னும் சொல்லப்போனால் இந்த வருஷம் உலகம் அழியுமா என்ற பல்வேறுபட்ட ஹேஷியங்களுக்கு அப்படி அழியாது, வராது. இப்போ நான் உங்களுக்கு என்னென்ன சொன்னேன்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து 3 சுவிசேஷத்தில் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை சொன்னேன். அவரிடத்திலிருந்து நெருங்கி உறவாடின அப்போஸ்தலன் பவுல் பரிசுத்த ஆவியினால் வெளிப்படுத்தப்பட்டு அவரும் சொல்றார், இயேசு கிறிஸ்து வருகை வரும்னு சொல்றார், வருகைக்கு அடையாளத்தையும் சொல்றார். நான் சொல்லும்போது வேற யாரும் தப்பா நினைச்சிடாதுங்க, அவருடைய வருகை அப்படி கிடையவே கிடையாது. இயேசு கிறிஸ்து வருகை உண்டு, அவருக்கு வருகை அடையாளம் உண்டு, இந்த உலகத்திற்கு இப்ப சொல்றது போல ஒரு முடிவு உண்டு. ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா அது உடனே வராது என்று எழுது. அப்போ இவ்வளவு தெளிவாக இவ்வளவு விளக்கமாக எழுதப்பட்டிருக்கிறது. காரணம், இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை நாம் நினைப்பது போல, உலகத்தின் அழிவு நாம் நினைப்பது போல உடனே இந்த வருஷத்து நடக்காது. அதை விட ஒன்று சொல்றேன், தள்ளி வச்சுட்டு நீங்க இருக்கிற இடத்துல ஏசப்பாவுக்கு சாட்சியாக இருங்க. ஏன்னா ஊழியர்களாகிய நாங்கள் ரெண்டாவது வருகையும் பேசணும், உலக முடிவையும் பேசணும். ஆனால் எங்களுடைய பேச்சில் ஒரு பேலன்ஸ், ஒரு சமண நிலை வேண்டும். எந்த சப்ஜெக்டையும் சமநிலைக்கு மேலே சென்றால் 1 பேதுரு 5:8 ஆம்பிளிஃபைட் வெர்ஷன் ஆங்கில வேதாம் சொல்வது போல, விஜிலண்ட், பி கேர்ஃபுல், நீங்கள் you have to balance, நீங்கள் சமநிலையில் உள்ளுங்கள், இல்லாவிட்டால் எதிராளியாகி பிசாசு விழுங்குவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒரே ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கிறேன். வருகை உலகத்தின் முடிவு உண்டு, கிட்டத்தட்ட எல்லா வேதங்களும் சொல்லுகிறது. ஆனால் அந்த முடிவு நாம் நினைப்பது போல இந்த வருஷத்தில் இல்லை. அதற்கு பல ஆண்டுகள் தேவை, பல ப்ரிப்பரேஷன் தேவை, பல தீர்க்க தரிசனங்கள் நிறைவேற வேண்டும். அதில் கவனம் செலுத்தாம நம்ம ரொம்ப உணர்ச்சி வசப்படாம ஓன் டியூட்டி என்ன இருக்கிற இடத்துல பார்ப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, எவ்வளவு நல்ல தேவனாயிருக்கிறீர். இந்த ஆண்டு 2012ஆம் ஆண்டு ஆரம்பிக்கும் பொழுதே உலகம் அழியுமா என்று நாங்கள் ஆரம்பிக்காமல், அதை விட மத்தேயு 28ஆம் அதிகாரத்தில் நீர் ஒரு வார்த்தை சொன்னீர், உலகத்தின் முடிவு பரியந்தும் நான் உங்களோட கூட இருக்கிறேன்.
இந்த உலகம் முடிவுக்கு ஒரு வேளை வருகிறதாக என்றாவது ஒரு நாள் இருக்கும் என்றால் அதுவரைக்கும் இயேசுவாகிய நீர் எங்களோடு இருக்கிறீர். ஆகவே நாங்கள் எருசலேமிலே சாட்சியாய் விளங்க, நாங்கள் இருக்கின்ற இடத்தில் சாட்சியாய் விளங்க, பிதாவின் ஆதீனத்தில் இருக்கிறதே அறிவதற்கு எங்களுக்கு அடுத்ததல்ல. அதை விசுவாசிக்கிறோம், அதை நம்புகிறோம். எங்கள் குதிரையை அங்கு பூட்டி எங்கள் வண்டியை ஓட்டாமல் எங்கள் குதிரையை அன்றாட வாழ்க்கையிலே நாங்கள் அதை பூட்டி எங்கள் கடமைகளை செய்து இயேசு கிறிஸ்து எங்களை அழைத்த அழைப்பை நிறைவேற்றி மிக பேலன்ஸ்டாய் சமணமாய் சாட்சி உள்ளவர்களாய் ஜீவிக்க எங்களுக்கு பலன் தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதங்கள் எடுத்துக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நன்றி.